இது வந்து நான் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறேன். இந்த மாதிரி நம்ம 2-3 பேருக்குன்னா கொஞ்சமாக தான் பிசைவோம். இல்லை ஒரு விருந்தாடி வந்துட்டாங்க, இல்லை நான் வந்து இப்போ 2 நேரத்துக்காக நான் மாவு பிசைகிறேன். அதனால் கொஞ்சம் அதிகமாக மாவு போட்டு பிசையும் போது என்னால் பிசைய முடியாது, கை வந்து வலிக்கும். என்ன மாதிரி கை வலி இருக்கிறவங்க, நல்லா ப்ராப்பராக பிசைய முடியாதவங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு சொல்லித்தரேன். இல்லை புதுசாக சமையல் செய்ய ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன டிப்புன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க, மிக்சி கப்பு. இப்போ மாவு பிசைகிறதுக்கு எத்தனையோ மிஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு, இல்லை கிரைண்டர்லேயே கூட போட்டு அரைக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சமாக நான் வேறு ஒரு ட்ரிப்பு நான் சொல்லித்தரேன். இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் சமையல் எண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி இதில் போட்டுக்கோங்க. ஏதோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு இப்படியே இப்போ பாருங்கள், இதை அடித்த மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மிக்சியில் அடித்த மாவுக்கும் இது எவ்வளோ சாஃப்டாகிடுச்சு, இது எப்படி இருக்குது பாருங்கள். கையால் மட்டும் பிசைஞ்சது. இருங்க, இது மாதிரி நான் ஃபைனலாக எப்படி சாஃப்டாக வருதுன்னு காமிக்கிறேன். மிக்சியில் போட்டு அரைச்சோன்னே எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள், தொட்டாவே. இது வந்து ரொம்ப மிக்சி ஹீட் ஆகிற அளவுக்கு போட்டு அடிக்கக்கூடாது. ஒரு 2-3 செகண்ட்ஸு ஒவ்வொரு தடவையும் அடிச்சுட்டு எல்லா மாவையும் சேர்த்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி போட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து சமையல் தெரியாதவங்களுக்காக தான் நான் சொல்லித்தரேன் இந்த டிப்ஸ் எல்லாம். பெரிய எக்ஸ்பர்ட்டெல்லாம் கையாலேயே பிசைஞ்சிருவீங்க, உங்களுக்காக இல்லை, கிண்டல் பண்ணாதீங்க. இது என் பொண்ணுக்கும் சேர்த்து தான் நான் வந்து இதை சொல்லித்தரேன். இன் ஃப்யூச்சர் என் பொண்ணுக்கு பிள்ளைக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு.